கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்றத்தின் சமரச மையத்தின் சார்பில் சண்டைக்கு பிறகு நீதிமன்றத்தினை நாடாமல் சமரசத்தின் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காணலாம் என்பதை வலியுறுத்தி பேரணியுடன் மற்றும் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட சமரச மையத்தின் சார்பாக சமரச மைய விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி மற்றும் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள், காவல்துறையினர், பள்ளி மாணவர்கள் ஆகியோர் கொண்ட பேரணி சிறப்பாக நடைபெற்றது. இப்பேரணியானது மாண்புமிகு முதன்மை மாவட்ட நீதிபதி திருமதி we are Latha அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டு மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் இருந்து தொடங்கி ராயக்கோட்டை மேம்பாலம் வரை சென்று பின்பு அங்கு நீதிமன்ற ஊழியர்கள், பையூர் தோட்டக்கலை மாணவர்கள் கலந்து கொண்ட சமரச மைய விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் குடும்பத்தில் மட்டுமின்றி பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுபட நீதிமன்றத்தினை நாடாமல் சமரச பேச்சுவார்த்தைகள் மூலம் பேசி தீர்த்துக் கொள்ளலாம் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு முதன்மை மாவட்ட நீதிபதி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட சமரச மையம் திருமதி we are Latha, கூடுதல் மாவட்ட நீதிபதி திரு we Damodaran, சிறப்பு மாவட்ட நீதிபதி திருமதி அமுதா, விரைவு மகளிர் நீதிமன்ற அமர்வு நீதிபதி திருமதி வி சுதா, மாவட்ட குடும்ப நல நீதிபதி திரு எஸ் நாகராஜ், தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் திருமதி சாந்தி, முதன்மை சார்பு நீதிபதி திருமதி பி டி ஜெனிபர், கூடுதல் சார்பு நீதிபதி திரு என் மோகன்ராஜ், சிறப்பு சார்பு நீதிபதி திருமதி எம் ஜெயந்தி, கிருஷ்ணகிரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் சார்பு நீதிபதி திரு எம் பத்மநாபன், மாவட்ட உரிமையியல் நீதிபதி திரு சுந்தரமூர்த்தி, நீதித்துறை நடுவர் எண் ஒன்று திரு தேவராஜ், கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் திரு ஜி கோவிந்தராஜலு, செயலாளர் திரு பி எம் லோகேஷ்குமார் மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள், காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் திரு சங்கர், மாவட்ட சமரச மைய மூத்த வழக்கறிஞர்கள், நீதித்துறை ஊழியர்கள், சட்ட தன்னார்வலர்கள், காவல்துறை அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேற்படி விழிப்புணர்வு பேரணியானது மீண்டும் ராயக்கோட்டை மேம்பாலத்தில் இருந்து தொடங்கி பொதுமக்களுக்கு சமரசம் குறித்தான விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். மாவட்ட நீதிமன்ற வளாகத்தை வந்தடைந்தது.
உன்னை யாரு வேணான்னாங்க?
இருங்க இருங்க மாமா, வேலைக்கு முடிச்சுனா போய்கிட்டு இருந்தவரை வேலையை விட்டு நிப்பாட்டி முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். என்ன சொன்னீங்க? குடும்பத்தை பாரு, குழந்தைய பாருன்னு சொல்லிட்டு என்ன சொன்னீங்க மாமா?
நிம்மதி இருக்கா மனுஷனுக்கு? ரொம்ப பேசுற நீ, ரொம்ப பேசுற, அடிச்சிருவேன், பேசாத.
மாமா சும்மா இருக்க, நான் எப்படி மாமா என்ன பார்த்து சொல்லலாம்?
ரொம்ப பேசுற.
முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கல மாமா.
ஒரு நல்ல வக்கீலா பாக்குறேன். ஃபர்ஸ்ட் டைவர்ஸ் அப்ளை பண்றேன்.
பேசாதீங்க மாமா. வேலை இல்ல மாமா, வேலை இல்லாத சம்பளம் மாமா.
டைவர்ஸ் பேமெண்ட் சட்டி தமிழ் செல்வி அம்மாவை பார்த்து உனக்கு டைவர்ஸ் பண்றேன். நீ
மாமா உங்களுக்கு மாமா சம்பளம் இல்லாத வேலைக்காரி உட்கார்ந்துட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியுமா மாமா?
பேசாத, என்கிட்ட பேசாத. டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு மறு வேலை வச்சுக்கிறேன் உனக்கு. டைவர்ஸ் தான், நீ டைவர்ஸ் தான், பேசாத.
மாமா
ஏதாவது ஒண்ணு பேச ஆரம்பிச்சாவே அதுல சண்டை சண்டை சண்டை. ஏதாவது ஒரு டாபிக் எடுத்தா அதுல சண்டை. எப்படிமா நிம்மதி? இந்த ஒரு வருஷத்துல நூறு டைவர்ஸ் அப்ளை பண்ணி வாங்கி வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஃபேமஸான வக்கீல் உங்களாம் சொல்லுவீங்கம்மா. அதனால காசு பணம் எல்லாம் முக்கியம் இல்லைங்கம்மா, எவ்வளவு நாளும் பாத்துக்கலாம். ரெண்டுத்துக்கு உடனடியாக டைவர்ஸ் வேணுங்கம்மா.
டைவர்ஸ் வாங்கி தரது
கூட வாழ எனக்கு விருப்பம் இல்லை, இந்த டைவர்ஸ் தான் வேணும்.
டைவர்ஸ் வாங்கி தரது இருந்தாலும் நிம்மதி இல்லை வாழ்க்கையில.
ஆமா, நிம்மதி இல்லைங்கம்மா.
கண்டிப்பா.
கிருஷ்ணகிரிங்க சார்.
என்ன பிரச்சனை? எதுக்காக வந்திருக்கீங்க?
என் வீட்டுக்காரு டைவர்ஸ் கேட்டு கோர்ட் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க சார்.
கோர்ட் நோட்டீஸ் வந்திருக்கா?
வந்திருக்குங்க சார். எட்டு வருஷம் ஆகுதுங்க சார்.
குழந்தைகள் ஏதாவது இருக்கா?
ஆ, மூத்த குழந்தை ஒன்று இருக்கு, ரெண்டாவது பாப்பா இருக்காங்க சார்.
உங்கள்கிட்ட ரெண்டு பேரும் பேசி பார்த்துருக்கீங்களா சண்டை போடாமல் இருக்கிறதுக்கு?
பேசி பார்த்தேங்க சார்.
சொல்லுங்க சார், நீங்கள் அவங்களுக்கு
சார், நான் ரொம்ப கடன் உடனே வாங்கி கல்யாணத்தை பண்ணி இப்போ இந்த நிலையில வந்து நிற்கிறாங்க. நம்ம இருக்கா.
சரி,
அதனால தயவு செய்து சார், இது என்னோட தங்கச்சிக்கு ஏதாவது நல்ல ஒரு தீர்வு வந்து நீங்கள் தான் சார் பண்ணி தரணும்.
உங்கள் கோர்ட்லேயே.
அழுவாத, நீ அழுவாம ஒரு கஷ்டமா இருக்குமா? அழுவாத. நானும் நானும் பல டைம் வந்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனா பேசினா அதனால ஒரு சண்டை வருமா அப்படின்னா தான் நான் பேசாம நான் நான் முயற்சி பண்றேன். இப்ப நான் கோவப்படும் போது நீங்க அமைதியா இருக்கணும்.
எவ்வளோ ஒரு ஏக்கம் எனக்கு இருக்கும் தெரியுமா?
சரி, என்ன நான் மாத்திக்கிறேன், கோவப்படுறத குறைச்சிக்கிறேன். அதே மாதிரி நீயும் வரமா. இப்ப ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுறதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு மீடியேஷன் பண்ற ஒரு நிறைய இருக்கும் அப்படிங்களா? நம்ம வாழ்க்கை தேடல தொடக்கத்தில்
சச்சரவுகள் இருக்கும், இருந்தாலும் அதையும் சமரச மயமாகும் என்பதை இந்த மாபெரும் நிறுவனத்தில் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பரிபாலனத்துல வந்து சொல்லுவாங்க. அந்த ஆல்டர்னேட் டிஸ்பியூட் ரெசல்யூஷன்ல கார்பரேட்ல இப்போ வந்து ஆர்பிட்ரேஷன், கன்சிலியேஷன் அப்படின்ற ரெண்டு சப்ஜெக்ட் வந்து மிக மிக முக்கியமாக போயிட்டு இருக்கு. பல கார்பரேட் நிறுவனங்கள் வந்து அவர்களுக்குள் இருக்கக்கூடிய டிஸ்பியூட்டை வந்து இந்த மாதிரி ஆர்பிட்ரேஷன் அண்ட் கன்சிலியேஷன் மூலமாக சரிப்படுத்துவது மாதிரியே நம்மளுடைய பொதுமக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை, அவர்கள் வந்து கொடுத்திருக்கக்கூடிய வழக்குகளை வந்து ஒரு தேர்ந்த ஒரு ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட ஒரு சமரச பேச்சு மூலமாக சமரசம் செய்து கொள்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு இந்த வாய்ப்பு. உங்களுக்கே தெரியும், கிருஷ்ணகிரியில வந்து பல்வேறு நில பிரச்சனைகள் வந்து இருக்கு. ஒரு நிலத்தை வந்து எப்படி வந்து அண்ணன் தம்பிக்குள்ள பங்கு போட்டுக்கிறது, அக்கா தங்கைக்குள்ள பங்கு போட்டுக்கிறது, அதே மாதிரி ஒரு நிலத்துக்கு வந்து பாக பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த சமரச மையம் அப்படின்றது வந்து ஒரு வரப்பிரசாதம் அமையும். இரண்டு தரப்பாலும் ஒத்துக்கொண்டு வந்து சமரச மையத்தில் அமர்ந்தால் ஒரு சில நாட்களிலேயே வந்து அதற்குண்டான சமரசம் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் அந்த சமரசத்துக்கு ஒரு லீகல் சாங்டிட்டியுமே வந்து கொடுக்கறதுனால வந்து என்னன்னா ஒரு பிரச்சனை ஒரு முழுமையான தீர்வு வந்து அந்த பிரச்சனைக்கு வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் அமைகிறது.